ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்களே, உங்களோட இகாமா ஸ்டேட்டஸ் ஹரூப்பில் போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சுன்ற பயமும் இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஏஜென்ட்டுக்கு நிறைய செலவு பண்ணணுமே அப்படின்ற பதட்டமும் தான் அதிகமாகும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஹரூப் ஸ்டேட்டஸில் விழுந்துருச்சுன்னா லைஃபுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏஜென்ட்டுக்கும் நீங்கள் போக தேவையில்லை. சவுதி அரசாங்கம் மூலியமாகவே இந்த ஹரூப் ஸ்டேட்டஸ் உங்களால் மாற்றிக்க முடியும். ஈஸியாக எக்ஸிட் அப்ளை பண்ணி சொந்த ஊருக்கும் போக முடியும். உங்களோட இகாமா ஹரூப் ஸ்டேட்டஸில் போயிடுச்சுன்னா சவுதி அரசாங்கம் மூலியமாக ஹரூப் ஸ்டேட்டஸ்லேருந்து எப்படி வெளியே வர்றது, ஹரூப் ஸ்டேட்டஸ்க்கான சவுதி அரசாங்கத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஒர்க்கர் வேலைக்கு வராமல் போயிட்டா அந்த கம்பெனியோ அல்லது கஃபீலோ ரிப்போர்ட் போட்டாங்கன்னா சிஸ்டமில் ஹரூப்னு அப்டேட் ஆகும். இதற்கு மீனிங் என்னென்னா ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க் இல்லை ரன் அவே ஃப்ரம் கேஸ். இது கிரிமினல் கேஸ் கிடையாது, ஜெயில் கேஸும் கிடையாது. ஆனால் இகாமா ஸ்டேட்டஸ் ப்ராப்ளம் வரும், ஜாப் சேஞ்ச் பண்ணுறது இம்பாசிபிளாக இருக்கும். முன்னாடி என்ன ரூல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஹரூப் ஸ்டேட்டஸில் நீங்கள் போயிட்டீங்கன்னா எக்ஸிட் வந்து இம்பாசிபிளாக இருந்தது. அதாவது சவுதி அரேபியா விட்டு நீங்கள் வெளியே போக முடியாது, ஜெயில் பயம் இருக்கும், ஏஜென்ட்டு சீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ புதிய சிஸ்டத்துப்படி சவுதி அரசாங்கம் 15 நாள் டைம் கொடுப்பாங்க. கம்பெனி மூலமாகவே ஹரூப் ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ணிக்கலாம். 15 நாள் முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, எம்பசியில் மக்டாப் மூலமாக ஹரூப் ஸ்டேட்டஸ் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். இந்த 15 days rule என்னென்னா, கம்பெனி இல்லை கஃபீல் உங்களை ஹரூப்புக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட் பண்ண டேட்லேருந்து 15 டேஸுக்கு கம்பெனி சிஸ்டமில் கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதற்கு எந்த விதமான சார்ஜும் கிடையாது. 15 டேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு அந்த கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்காது, சிஸ்டமில் கேன்சல் பட்டன் மறைஞ்சிரும். இந்த 15 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஏஜென்ட் மூலமாக சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏஜென்ட்டை போனீங்க அப்படின்னா கேரண்டியாக சொல்லுவான், 2 நாளில் சால்வ் பண்ணி தரேன், 3000 to 4000 ரியால் கேட்பான். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, உங்களோட மணி போனால் போனது தான், கேஸ் அப்படியே தான் இருக்கும், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஹரூப் ஸ்டேட்டஸில் இருக்கீங்க, எக்ஸிட் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இகாமா இருக்கணும். அது எக்ஸ்பைரியில் வேல்டாக இருந்தாலும் ஓகே தான், பார்டர் நம்பர் இருந்தாலும் ஓகே தான். குரோம் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் எம்பசி ப்ரொவைடு ஃபைனல் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பாஸ்போர்ட் நம்பர், உங்களோட நேம் இங்கிலீஷ் அண்ட் அரபிக்கில் டைப் பண்ணுங்கள். மொபைல் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க, இகாமா நம்பர் இல்லை பார்டர் நம்பரை கொடுங்க, இகாமா எக்ஸ்பைரி டேட் கொடுங்க, ஹரூப் ஸ்டேட்டஸ் எஸ்ஆர் நோ கேட்கும், அதை கொடுங்க. முடிச்ச உடனே உங்களோட பாஸ்போர்ட் காப்பி ஃபோட்டோ கேட்கும், இகாமா காப்பி ஃபோட்டோ கேட்கும். இது எல்லாமே 500 MB கீழே இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. கொடுத்தோன்னே சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு டோக்கன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். எம்பசிட்ட 2 வீக்ஸ் லேட்டராக அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும், டோக்கன் நம்பரை சப்மிட் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஃபைனல் எக்ஸிட் இஷ்யூ ஆயிரும். ஒன்ஸ் எக்ஸிட் இஷ்யூ ஆனோடனே கஃபீலால் கேன்சல் பண்ண முடியாது, கம்பெனி வந்து இடையூறும் பண்ண முடியாது, கவர்மெண்ட் சைடு எக்ஸிட் கொடுத்துருவாங்க. இந்த ஹரூப் ஸ்டேட்டஸில் எல்லாத்துக்கும் வர காமன் டவுட்ஸ் என்னன்னா, ஹரூப் ஸ்டேட்டஸ்ன்றது கிரைமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஜெயில் வருமான்னு கேட்டிங்கன்னா நார்மல் கேசஸில் வராது. எக்ஸிட் கன்ஃபார்மாக கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், லீகல் ப்ராசஸ் மூலமாக. கேஸ் ஃப்ளைட் புக் பண்ண முடியுமா கேட்டிங்கன்னா எஸ், இப்போ ஹரூப் ஸ்டேட்டஸ் ஃபால்ஸாக போட்டிருந்தாங்க அப்படின்னா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட இகாமா ஹரூப் ஸ்டேட்டஸில் போயிடுச்சுன்னா பயமோ பதட்டமோ அடைய வேண்டாம், ஏஜென்ட்டுக்கு போய் காசையும் இழக்க வேண்டாம். கவர்மெண்ட் சைட்லேருந்து லீகலான ப்ராசஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணால் மட்டுமே போதும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.